இறுக்கமான உள்ளாடைகள் அணிகிறதுனால ஏற்படக்கூடிய உடல்நல குறைபாடுகள் பற்றி உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் தினமும் சந்திக்கிற சில உடல்நல பிரச்சனைகளுக்கும் இதற்கும் தொடர்பு இருக்கு அப்படிங்கிறது நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? ஹை ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. மார்பக புற்றுநோய்க்கும் இறுக்கமான பிராவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். இறுக்கமான உள்ளாடை அணிகிறது நம்மளுடைய இரத்த ஓட்டத்தில் பாதிப்பை ஏற்படுத்துது. பிறப்புறுப்பு பகுதியில் சிறுநீர் பாதை நோய் தொற்று, ஈஸ்ட் மற்றும் பிற நுண்ணுயிர் நோய் தொற்றுக்கள் அபாயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்குது. சருமத்தில் அடிக்கடி தேய்வு, உராய்வு மற்றும் எரிச்சலை ஏற்படுத்துது. இதனால தோல் சிவந்து போதல், அரிப்பு மற்றும் தடிப்புகள் கூட ஏற்படுத்தப்படுது. ஆண்கள் இறுக்கமான உள்ளாடை அணிகிறதுனால உயிரணுக்களோட உற்பத்தி மற்றும் அதனுடைய தரத்தை பாதிக்குதுங்க. பெண்கள் இறுக்கமான உள்ளாடை அணிகிறதுனால வெஜைனல் இன்ஃபெக்ஷன் ஏற்படுற வாய்ப்புகள் அதிகமாகுது. நைட்டு தூங்கும் டைம்ல இறுக்கமான உள்ளாடை அணிந்து தூங்குறதுனால சரும எரிச்சல் மற்றும் புண் ஏற்படும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இறுக்கமான உள்ளாடையை அணியும் போது வயிற்று பகுதி இறுக்கப்படுவதனால அமில பின்னோட்டம் ஏற்பட்டு நெஞ்சு எரிச்சல் வரக்கூடுது. பெண்கள் இறுக்கமான பிரா அணியிறதுனால இரத்த ஓட்டம் தடைப்படுது. இதனால செல்களுக்கு குறைவான ஆக்சிஜனும் ஊட்டச்சத்துக்களும் கிடைக்குது. அதிக நேரம் இறுக்கமான பிரா அணிந்திருக்கும் பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் வரக்கூடிய அபாயம் இருக்கிறதா சொல்லப்படுது. சரி, இதுக்கு சரியான தீர்வு தான் என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, எப்போதுமே காட்டன் உள்ளாடைகளை அணிகிறது ரொம்பவே சிறந்தது. இது ஈரத்தை உறிஞ்சி கொள்ளக்கூடிய தன்மையை கொண்டிருக்குது. உங்களுடைய சரியான அளவை காட்டிலும் சற்று பெரியதான உள்ளாடைகளை நீங்க தேர்வு செய்யறது இந்த பிரச்சனைக்கு ரொம்பவே நல்லது. உங்களுடைய உள்ளாடைகளை ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது மாத்துறது பாக்டீரியாவால் ஏற்படுற நோய் தொற்றை தடுக்க உதவி செய்யுது. அதிக நேரம் உள்ளாடைகள் மற்றும் ஷேப் வேற நீங்க அணிகிறதுனால இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அதிகமான நேரம் உள்ளாடைகள் மற்றும் ஷேப் வேற நீங்க போட்டிருக்கதை தவிர்க்கணும். அது மட்டும் இல்லைங்க, இரவு நேரத்தில் தூங்கும் சமயங்களில் உள்ளாடைகள் அணியாமல் இருப்பது சிறந்தது, அல்லது தளர்வான உள்ளாடைகளை தேர்வு செஞ்சு அணிகிறது ரொம்பவே நல்லது. இனிமேல் இன்னர் வேர்ஸ், அதாவது உள்ளாடைகளை நம்ம தேர்வு செஞ்சு அணியும் போது இது எல்லாம் கவனத்தில் வச்சுட்டு நாம் வாங்குறது, நம்ம யூஸ் பண்ணுறது நம்மளுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.